ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ காலையிலேயே வியாபாரத்துக்கு வந்துட்டுங்க. சுக்குடி கீரை நிறையா கேட்டாங்கன்னு சுக்குடி கீரை நேற்று நிறைய எடுத்தேன். ஆனால் கேட்ட அளவுக்கு யாருமே வாங்கலை. மக்களை புரிஞ்சிக்கவே முடியல. நம்மளும் மக்களை புரிஞ்சிக்க முடியல, அவங்களும் என்னையும் புரிஞ்சிக்க முடியறது இல்லைங்க. அப்படி தான் நடக்குது. இப்போ பாருங்கள், கிளைமேட் எல்லாமே எப்படி வருதுன்னு பாருங்க. ஃபுல்லாக மழை வர மாதிரியே இருக்குது. மணி 7 மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக கிளைமேட் பூரா இதாக இருக்குது. சுக்குடி கீரை பாருங்க, ஃபுல்லாக சுக்குடி கீரை தான். நேற்றையுமே எடுத்துங்க. சரி, சுக்குடி கீரையாக கேட்குறாங்க பத்துறதுல. நான் சாயந்தரமே விற்று போயிருந்தேன் எல்லா கீரையுமே. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா 4 புடி 5 புடி இருக்குது. அப்புறம் கேட்குறவங்க பூரா சுக்குடி கீரை. சரி, அதனால் நிறைய எடுத்துங்க. நேற்று 2 சாக்கு எடுத்தோம். பார்க்கலாம் மக்கள் எப்படி வாங்குறாங்களா எப்படின்னு பார்க்கலாங்க. நீ போக போகத்தான் மக்களை பற்றி நம்மளுக்கு தெரியுங்க. அப்படியே வியாபாரத்துக்கு கிளம்பலாங்க. மக்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க. நம்ம தான் அவங்க மாதிரி மாறிக்கணும். இப்போ மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, மிளகாத்தூள் சேல்ஸ் பண்ணுறேங்க. அது நாங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் தான் ரெடி பண்ணுறோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா வயசான பாட்டி தாத்தா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்லி எல்லா பொருள் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க வந்து அரைச்சி எனக்கு கொடுத்துருவாங்க. பார்த்திங்கன்னா கடையில் மஞ்சத்தூள் ரொம்ப இதாக இருக்குங்க. மஞ்சள் கலராக இருக்குது. அது பூரா சாயம் பூசி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம பொடி அப்படி இல்லைங்க, கலர் நார்மலாக தான் இருக்குங்க. அந்த மஞ்சளுடைய சுமல் அப்படியே வருதுங்க. அப்படியே கீரை அப்படியே சுக்குடி கீரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேல்ஸ் ஆகுதுங்க. இன்னும் இந்த மழை வர மாதிரி இருக்கனால கொஞ்சம் கிளைமேட்டு ரொம்ப இதாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், கீரை இங்கே கொண்டு வந்துட்டுங்க. பசுமை நகர். நேற்று கீரை நான் தட்டாங்குட்டையில் விற்றுட்டு வீட்டுக்கு கொண்டு போனேன். பாப்பா 2 பேர்த்தையும் தான் நான் கீரையை நினச்சி போட்டு தாங்க அப்பா சாப்பிட்ற அப்படின்னு சொன்னேன். பாப்பா பார்த்தீங்கன்னா 2 பேரும் உண்மையில் சூப்பராக கீரைக்கு தண்ணி தெளித்து பக்குவமாக அந்த கீரை பார்த்திங்கன்னா ஒரு துளியும் கூட வாடாத நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையில் 2 பேர்த்துக்கு திறமை இருக்குது. பரவாயில்லைங்க. எங்கள் பாப்பா உண்மையில் அவங்க வயசுக்கு நான்லாம் அப்படி செஞ்சதில்லை. கீரை எப்படி அது வாடாது இருக்கிறதுன்னு நான் இப்போ தான் தெரிஞ்சிருக்கிறேன். 40 வயசில் தான் எனக்கே கீரை எப்படி தலை தலைன்னு காலையில் வரைக்கும் வச்சுருக்கோன்னு நம்ம எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா 11 வயசு தான் ஆச்சு. அவளுக்கு கீரையை எப்படி பக்குவமாக வைக்கணும் அவளுக்கு ஒரு தெரிஞ்சிட்டா இந்த வயசுலேயே. இதுவுமே அவளுக்கு ஒரு அனுபவம் தாங்க. கண்டிப்பாக எங்கள் புள்ள பொழைச்சிக்குவாங்க 2 பேருமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மழை வருது. உப்பு வைக்க போனால் மழை வருது, மாவு வைக்க போனால் புயல் அடிக்கிற மாதிரி இப்போ பாருங்கள் மழை வந்துருக்குது. கிளைமேட் ரொம்ப மழை துளி துளிக்குது பாருங்க. இது இங்கே பாருங்க, இது மழை துளிக்குதுங்க, அப்படியே தூறுது.
கடவுளே இறைவா, நான் கீரையை வித்துருவேன்னு. ஐயோ சாமி, முதல்ல போட்டுட்டுங்க. இது விற்க வரைக்கும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க. இது துளி துளிக்குது பாருங்க. மழை தூறிட்டு இருக்குது. இப்படியே தூறினா கூட கீரையை விற்றுருவேன். நீ விசையாக பிடிச்சா தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, மழை பாட்டுக்கு போயிட்டு நம்ம பாட்டுக்கு வியாபாரம் விற்கலாம். எல்லாமே நம்ம கையில் இல்லை இல்லைங்க. பாரு ஃப்ரெண்ட்ஸ், கீரை பாருங்க, எத்த சோடு புடி. இதெல்லாம் தூக்க முடியாது இந்த அக்கா. சின்ன புடிங்கிறாங்க. நாம் புடி கட்டி கொடுக்குறாங்க காட்டில், தோட்டத்தில். நாம் கொண்டு வந்து வியாபாரம் பார்க்குறோம். நீங்கள் சொல்லுங்கள்.
சின்ன புடி பெரிய புடிங்கிறீங்க.
5 ரூபாய்ங்க புடி. திருப்பூர் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூரில் இந்த புடி எவ்வளோன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள்.
கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஹேர் ஆயில். சுக்குடி கீரை, சிறுகீரை, சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஹேர் ஆயில். சுக்குடி கீரை. சுக்குடி கீரை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 புடி இருக்குது. வித்துச்சுன்னா கிளம்பலாம் வீட்டுக்கு. பசியும் எடுத்துருச்சுங்க. காலையில் ஏதாவது காப்பி டீ குடிச்சிருந்தா கூட நம்மளுக்கு பசிக்காது. காலையில் அவங்களும் லேட்டாக இருந்துச்சுனால காப்பி டீ குடிக்க முடியல. அப்படியே வந்துட்டுங்க. எந்திரிச்சு உடனே மூஞ்சி கழுவிட்டு பல்ல விளக்கிட்டு வந்துட்டுங்க. இனி பசிக்குது. பருக்கி சாப்பிட ஊட்டி பருக்கி வாங்கி வச்சுருக்கிற அதையும் சாப்பிடாத நம்ம பாட்டுக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா அவங்க டீ வைக்கிறதுக்குள்ளே மணி அரை மணி நேரம் ஆயிரு. அப்புறம் 7 மணிக்கு வந்து எப்படி விற்கிறதுங்க? அதனால் நான் வந்துட்டேங்க. ஒரு வழியாக கீரை விற்றாச்சுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 புடி தான் இருக்குது. 5 புடி வந்த வேலைக்கு கொடுத்துட்டு நம்ம கிளம்ப. சரிங்க, கீரை பாருங்க, 5 புடி தான் இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகியும் பாருங்க, கீரை அப்படியே தள தள தளன்னு இருக்குதுங்க. எங்கள் பாப்பா தான் ரெடி பண்ணாங்க. சஞ்சனா ரெடி பண்ணாளுங்க. சஞ்சனா வந்து பார்த்தீங்கன்னா சுக்குடி கீரை ரெடி பண்ணிட்டா. வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா சிறுகீரை. பாப்பா, பெரிய பாப்பா கீரை எப்போ முடிஞ்சு போச்சுங்க. உண்மையில் எனக்கே என் பிள்ளைய நினச்சி பெருமையாக இருக்குது. இன்னுமே பாருங்கள் தள தளன்னு இருக்குது. தண்ணி அதிகமாக போனாலும் அழுகி போயிடும் கட்டு, இந்த நேரில் கட்டு கட்டுற பக்கம். ஆனால் அப்படியே கீரை பாருங்கள், அப்படியே தள தள தளன்னு இப்போ தான் அறுத்த மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ நீட்டாக கீரையை ரெடி பண்ணியிருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அந்த தங்கத்தை நினச்சி. ஃபோன் பண்ணி பாராட்டிட்டேன், தங்கா சூப்பர் தங்கா, இந்த கீரை நல்லா ரெடி பண்ணியிருக்குன்னு சொன்னேங்க. எங்கள் பாப்பாவுக்கு சந்தோஷம். இதே நான் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னே கீரை வியாபாரம் பண்ணுங்க. கீரை நைட்டு சாயந்தரம் அறுத்துட்டு வந்துட்டு காலையில் ஈர துணி போட்டு நினச்சி சுற்றி வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லா கீரையுமே வாடி வதங்கி போச்சு. அந்த கீரையை குப்பையில் தான் கொண்டு போய் எரிஞ்சுங்க. ஆனால் எங்கள் பாப்பா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கா. அவள் வயசுக்கு அனுபவம் ஆயிடுச்சு பாருங்க. எல்லா விஷயம் ஒரு அனுபவம் தானுங்க. நீ அப்படியே நீ கீரை சேல்ஸ் பண்ணிட்டு இங்கே கிளம்பலாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேல்ஸ் முடிஞ்சாச்சு. இன்னும் ரெண்டு புடி இருக்குங்க. அந்த ரெண்டு புடி யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.